நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 28 தொடக்கம் 30. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதும் உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை: என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நுகம் என்பது இன்று வழக்கொழிந்து போகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. மாடுகளை கொண்டு வயலை உழுகின்ற போதும் மாடுகளின் கழுத்தின் மேல் மாட்டப்படுகின்ற மரத்தாலான ஒரு தண்டே இந்த நுகமாகும். இது மிகவும் பாரமானது. மாடுகளின் கழுத்தை நிலம் நோக்கி இது அழுத்தி கொண்டிருக்கும். அப்போது வயல் இலகுவாக உழுபடும். ஆனால் மாடுகள் நிமிர முடியாமல் இருக்கும். இந்த நுகம் ஒரு அடிமைத்தனத்தின் அடையாளமாகவும் இருக்கின்றது. இன்றைய நற்செய்தி பகுதியோடு இதனை இணைத்து பார்க்கின்ற போதும் புனித அகுஸ்தீனார் இயேசு தரும் நுகத்தை ஒரு பறவையின் சிறகுகளோடு ஒப்பிடுகின்றார். ஒரு பறவையின் சிறகுகள் எப்போதும் அந்த பறவையின் உடலை விட பெரிதாகவே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பறவையின் சிறகுகளை நீக்கிவிட்டால் அது பறவைக்கு இலகுவாக இருக்குமென்று ஒருவர் முடிவு செய்தால் அவரது செயல் அந்த பறவையை பறக்காமல் நிலத்தோடேயே இருக்க பண்ணிவிடும். ஆனால் அந்த நுகத்தை திரும்பவும் அந்த பறவைக்கு கொடுத்தால் அது வானத்தில் மகிழ்வுடன் ஆடி பாடி உலா வரும். இதை போன்றே இயேசு கூறுகின்ற நுகமுமாகும். நாங்கள் அவருடைய பணியாட்கள் என்ற அழைப்பை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் இயேசு தரும் நுகத்தை எங்கள் மேல் ஏற்றுக்கொள்கின்றோம். அதுவே எமது பணியுமாகும். அந்த பணியே எமது வாழ்வாகும். அப்போது அதுவே எமது வாழ்வை இலகுவாக்குகின்ற, உற்சாகமூட்டுகின்ற, உறுதி அளிக்கின்ற ஒன்றாக அமைகின்றது.
பறவைகள் சிறகுகளை கொண்டிருப்பது போல கடவுளின் பணிக்காகவே நாங்கள் படைக்கப்பட்டோம். பறவையைப் போல பணியென்ற நுகத்தை எம்மிடமிருந்து அகற்றினோம் என்றால் எமது சுமைகள் குறையும். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய நன்மைகள் எதுவும் செய்ய மாட்டோம். மேலும் இயேசுவின் நுகத்தை சுமப்பது என்பது இயேசுவோடு இணைந்து அல்லது இயேசுவுக்குள் வாழ்கின்ற வாழ்வாகும். இயேசு பணி செய்து தமது வாழ்வை மற்றவர்களுக்கு கொடுக்கவே வந்தார். எனவே எமது பணியும் அவரை எமக்குள் அவ்வாறு செயலாற்ற அனுமதிப்பதாகும். இயேசுவும் அவரது பணியுமே எமது வாழ்வுக்கு அடித்தளமும் எமது வாழ்வை முன்னகர்த்தி செல்லும் சக்தியுமாகும். நாங்கள் இயேசுவின் பணியாளர்கள் என்பதை இன்று சிந்திப்போம். கடவுள் எவ்வாறு பணி செய்ய எம்மை அழைக்கின்றார்? இன்று எமது வாழ்வு அவருடைய பணியாக அமைந்துள்ளதா? அவருடைய பணியை செய்யவே நாம் படைக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து கொள்வோம். செபம். ஆண்டவரே, எமது வாழ்வே உமது பணியாக இருக்க எம்மை வழிநடத்தியருளும். ஆமென்.